Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா இருக்கிற இடத்த ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கண்டுபிடிச்சிட்றாங்க. ஸோ அவங்க வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல தீபா இல்லை. ஸோ தீபாவை வாய் கையெல்லாம் கட்டி ஒரு இடத்துல ஓரமாக உட்கார வச்சிட்றாங்க. ஸோ தீபாவுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு என்னை எப்படியாச்சும் கண்டுபிடிங்க சார், இங்கே தான் இருக்கேன், அவங்க பக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க மனசுக்குள்ளாரே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸுமே சுற்றி முற்றி பார்த்துட்டு தீபாவை ஒரு ஓரமாக கை காலெல்லாம் கட்டி போட்டிருக்கனால தீபாவால் எதுவுமே செய்ய முடியாது. அவருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே போகலான்னு சொல்லிட்டு போகும்போது தான் நம்ம தீபா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல இருந்த ஒரு டப்பாவை அப்படியே இடித்து தள்ளி விட்டுருவாங்க. போலீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூனை இருந்து ஓடும். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருமே வந்துட்டு ச்சே பூனையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவார். கார்த்திக்கிட்டையுமே கால் பண்ணி சொல்லுவாங்க, கார்த்திக் இங்கே யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா வந்துட்டு ச்சே இப்படி பக்கத்தில் வந்துட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. எப்படியாச்சும் நம்ம இங்கேருந்து தப்பிக்கணுமே, என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் தீபா வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ நம்ம இருக்கிற இடம் போலீஸ்க்கு தெரிஞ்சிச்சு, முதல்ல நம்ம இங்கேருந்து தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவை கடத்தி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. தீபா வந்துட்டு கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, இந்த இவ வாயை முதல்ல கட்டுங்கன்னு சொன்னேன், ஏன்டா கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு தீபா வாயை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கட்டிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபாவை கட்டி போட்டதுனால தீபாவால் ஒன்றும் செய்ய முடியாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தீபான்னு நினச்சி ரம்யாவுக்கு மேக்கப்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா மணமேடையில் உட்காரதுக்காக மணக்கோலத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே மேக்கப்லாம் போட்டு வராங்க. ஆனால் மைத்திரிக்கு மட்டும் ரொம்பவே டவுட்டாகவே இருந்துகிட்டே இருக்குது, இது தீபா தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தீபா மொபைல் பாஸ்வேர்டு போட்டு கொடு, அவன் மொபைல் எடு, மொபைல்லேருந்து நான் ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன், பாஸ்வேர்டு போட்டு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே முழிக்க ஆரம்பிச்சிருவாங்க ரம்யா. ஐயோ இவ என்ன நம்மளை சும்மா விட மாட்டான் போலயே, இப்போ என்ன பண்ணுறது, இவன் பாஸ்வேர்டு என்ன போட்டிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி திருத்தி வச்சுட்டு இருப்பாங்க. அண்ணி இப்போ ஃபோன் பேசுறதுக்கான நேரமா, உங்கள் ஃபோன் எங்க அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி பேசுவாங்க. என் ஃபோன் எனக்கு தெரியும் தீபா, நீ உன் ஃபோன்லேருந்து ஒரு ஃபோன் பண்ணு அப்படின்னோடனே அவங்க அப்படியே முழிச்சிட்டே இருப்பாங்க. இப்போ நீ ஃபோன் பண்ண போறியா இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, ஐயோ பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கும்போது டக்குன்னு அந்த இடத்துக்கு வேற ஒருத்தவங்க மைத்திலியும் ஜானகியும் வந்துட்டு தீபா ரெடி ஆகிட்டியா இல்லையா வா போலாம் அப்படின்னு சொல்லி ஜானகி கூப்பிட்டுருவாங்க. ஸோ இதனால அங்கேருந்து தப்பிச்சிருவாங்க. ஆனால் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷனாக இருந்துட்டு இருப்பாரு, இந்த ரியாவும் ரம்யாவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சூப்பராக போகுதுங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா.